ஆமாம், கூலி படம் வந்துட்டு ஆகஸ்ட் 14ஆம் தேதி, 15ஆம் தேதி வந்து ஆமாம் சூப்பர் ஸ்டார் rajinikanth சினிமாவுக்கு வந்து 50 வருஷத்தினுடைய அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு அவருக்கு அந்த படம் வந்தது, அபூர்வ ராகங்கள்ன்ற ஒரு படம். அதை வந்துட்டு சினிமாவில் வந்துட்டு பெரிய விழாவை எடுத்து அவருக்கு கொண்டாடுவோம். ஏன்னா சினிமாவுக்கு வந்து 50 வருஷம் ஆகுது, அது பெரிய சாதனை. 50 வருஷம்லாம் ஒருத்தர் இன்றைக்கி வரைக்கும் சக்ஸஸோடு இருக்கிறாருனாக்கா அது அவரால் மட்டும்தான் கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம் நடந்திருக்கு. ஆனால் கூலி படம் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு வந்து 14ஆம் தேதின்றாங்க. 14ஆம் தேதி. ஆனால் வேறு ஒரு நிகழ்ச்சியில் நான் பார்த்தேன் 15ஆம் தேதின்னு எனக்கு வந்துச்சு. ஆனால் 14ஆம் தேதினா படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஒருவேளை அது 15ன்னு சொல்லிட்டாங்கனாக்கா கண்டிப்பாக படம் போகாது. முன்கூட்டியே சொல்லிடுறேன். தேதியில் இவ்வளோ விஷயம் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. அவங்க ஒருவேளை 15ன்னு சொல்லிட்டு இருந்தது இருந்தாங்கன்னா 14ன்னு இப்போ சொல்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். நீங்கள் அதை திருப்பி மாற்றிட்டு 15ஆம் தேதின்னு போட்டுட்டிங்கனாக்கா, ஏன்னா அந்த படம் வந்துட்டு கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் 1000 கோடி எந்த படமும் தொடலை. அந்த படத்தை தொட வைக்கணும். கூலிங்கிற படம் ஏற்கனவே வந்துட்டு அமிதாப் பச்சன் நடித்த படம் வந்திருக்கு ஹிந்தியில். ஆமாம், 5 ஏ பேர் கூலி அப்படிங்கிற படம் அமிதாப் பச்சன் படம் நடித்ததில் அந்த படம் அவருக்கு ஒரு பெரிய பிரேக் ஆச்சு. அது தெரியும், ஃபுல் ஹிஸ்ட்ரி தெரியும். அது அந்த மாதிரி அதை திருப்பி ரிப்பீட் பண்ண வேண்டாம், அதை விட்டுருங்க. அதனால் அது இதே டைட்டிலில் ஹிந்திலே வந்துச்சு கூலி அப்படின்ட்டு. இவர் 14ஆம் தேதினாக்கா இவங்க சொல்கிற 1000 கோடி சூப்பர் ஸ்டார் இது தொற்றுமா? கண்டிப்பாக தொடும். சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான், அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. யார் யார் நடிக்கிறா? nagarjuna Telugu star. ஆமாம், அங்கே எப்படி ரஜினி கமலஹாசன் அதே மாதிரி அங்கே நாகார்ஜுனா சிரஞ்சீவி, அங்கே அவங்க தான். கமலஹாசன் ரஜினிக்கு பேர் யாரும் இல்லை, நாகார்ஜுனா சிரஞ்சீவி அந்த ஸ்டாரு இதான் ஃபஸ்ட்டு சேர்ந்து நடிக்கிறாங்க. அப்போ ஜாக்கி ஷெராஃப், அப்புறம் upendra. Upendra நான் எனக்கு தெரிஞ்சு கன்னடான்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, எல்லாம் மிக்சர் தானே, எல்லா லாங்குவேஜும் ஒவ்வொருத்தர் போட்டாக்கா அதான் மல்டி பேன் இண்டியா படம்னா அப்படி தானே எடுக்க வேண்டியதாக இருக்குது. அந்தந்த லாங்குவேஜில் ஒவ்வொருத்தர் போட்டால் அவங்க ஆமாம் நம்ம ஸ்டேட்டில் உள்ளவர் நடிக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை. ஸோ கண்டிப்பாக அது தொடும். அப்படி அவங்க 15ஆம் தேதினாக்கா அவங்களே ரிஸ்க்கை விலை கொடுத்து வாங்குற மாதிரி ஆயிரும். சூப்பர் ஸ்டாருக்கு ரிஸ்க்கை விலை கொடுத்து வாங்காதீங்க. அவர் இது வரைக்கும் ஈஸி சக்ஸஸ் போகிறாரு.
அந்த மாதிரி சக்ஸஸை செய்யுங்க. இப்போ இளையராஜா கூட 1000வது படம் தாரத்தப்பட்ட அதெல்லாம் கொஞ்சம் சரியாக அவருக்கு செஞ்சு கொடுத்துருந்துருக்கணும். வழக்கமாக செய்கிற பாலா டைரக்டர் அது ஏதோ குளறுபடி ஏதோ பண்ணிட்டாருன்னு தெரில. 1000வது படம் போகல, சரியாக செஞ்சிடக்கூடாது. அவருக்கு எல்லாம் 100 200 எல்லாமே சக்ஸஸ் இளையராஜாவுக்கு. 1000வது படம் ஆக்கி கொடுத்துருக்கிறதுக்கு உண்டான செஞ்சுருக்கணும். சாங்லாம் நல்லாயிருக்கும், படம் போகலன்றதுனால இளையராஜா 1000வது படத்தினுடைய பேரே இல்லாமல் போயிடுச்சு. அதே மாதிரி ரஜினிக்கு 1000 கோடி அப்படிங்கிற ஒரு பெரிய சாதனையை தமிழ்நாட்டில் கிடையாது, இந்தியிலெல்லாம் போயிடுச்சு, தொற்றுச்சு. இங்கே நம்மளதில் கிடையாது, தொடணும். அதனால் 14ஆம் தேதி 14 ஆகஸ்ட் 14 ரிலீஸ் பண்ணுங்கள், சொன்ன மாதிரியே செய்யுங்க. ஆனால் எனக்கு தகவல் வந்து 15ன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துச்சு, அதை செஞ்சிடாதீங்க. கண்டிப்பாக 1000 கோடியை கிராஸ் ஆயிரும். அதே மாதிரி ரஜினிக்கு 50வது வருடம் அபூர்வ சகோதரர் நடித்து 50 வருஷம் அதையும் கிராண்டாகவே பண்ணட்டும், அது செய்ய வேணும். ஏன்னா அந்த ரெகக்னைஸை அவர் கொடுத்தே ஆகணும். ஸோ இன்றைக்கி கூலி படம் மகா வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள். அதுதான், அதை தான் சொல்ல வரோம். அவர் டிசம்பர் 12 1950 அப்படிங்கும்போது அது 15 வேண்டான்றதுக்காக தான் அப்படி சொன்னோம். 15 ரிலீஸ் வேண்டாம், 14 தான் வச்சுருக்காங்க, அப்படியே இருக்கட்டும். ஆனால் ஏற்கனவே முதல்ல சொன்னது அவங்க 15, ஒரு வேளை மாற்றி இருந்திருப்பாங்க. எதுக்கு அந்த 15 வந்துட்டு அவருக்கு கிராண்டாக 50 சினிமாவுக்கு வந்து 50 வருஷம் ஆகுது, அப்படி கொண்டு போகலான்னு கூட இருக்கலாம். பரவாயில்ல, இருக்கட்டும். 14th release அதுவே இருக்கட்டும். அந்தெல்லாம் ஏஜின்னு ஒன்று இருக்குது. இந்த ப்ளஸ் 70லே அவர் வந்து 75 வயசில் வரைக்கும் அவர் இன்னும் ஹீரோவாக தொட்டு நடிக்கிறது, அது கடவுளுடைய முழு ஆசீர்வாதம் அவருக்கு இருக்குது. இனிமே போய் ஏன்னா அரசியலுங்கும் போது போகும்போதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப உழைக்கணும், நைட்டும் பகலும் உழைக்கணும். அந்த அந்த உழைக்கிற அளவுக்குலாம் இப்போ அவருக்கு ஏஜ் இல்லை சார். என்ன கேட்டாக்கா அவர் வரமாட்டேன்னு தான் சொல்லிட்டார். அவரை நம்ம எல்லோரும் சேர்ந்து அவர் சூப்பர் ஸ்டார்னால் அவர் அதிலே நிற்க வச்சுக்கிட்டு அவரை கஷ்டப்படுத்தக்கூடாது. ஏன்னா நைட்டெல்லாம் பகலும் உழைச்சி சினிமாவுக்கு அரசியலுக்கு வந்து எல்லாம் பண்ணுறதுக்கு உண்டான இது அவர்கிட்ட கிடையாது. வேண்டாம், விட்டுருவோம். அழகாக போயிட்டுட்டு எவ்வளோ படம் ஓடுதோ ஓட்டிட்டு அவளை அமைதியாக அப்படியே அமைதியாக அவரை அனுப்பி விட்டுட்டு அவருக்கு விருப்பமான ஒன்று இருக்குது, என்னது ஆன்மீகத்தில், அதில் போய் உட்காந்துக்கிட்டு அழகாக அமைதியாக இன்பமாக போயிட்டு அவருக்கு அது இன்பமானது ஒரு இது, அந்த ஆன்மீகத்தை ரசிக்கிறார், அதிலே இருக்கட்டும். ஆனால் ஒரு காலம் நான் அன்றைக்கி சொன்னதில் ஸ்ட்ராங்கு தான். ஏன்னா அந்த பீரியடில் முடிஞ்சிருச்சு. அரசியலுக்கு அட்டு எனி காஸ்ட் வரமாட்டார். ஆனால் நான் சொன்னதுக்கப்புறம் ஒரு பேட்டியில் கொடுத்தாரு, நான் கண்டிப்பாக வருவேன், இப்போ வராத நான் எப்போ வருவேன்னு சொன்னார். அப்போ நிறைய பேர் கேட்டாங்க, என்ன நீங்கள் வரமாட்டேன்னு சும்மா போல்டாக சொன்னீங்க, அவரே சொன்னார் வரும் பாருங்க, பொறுத்து இருந்து பாருங்கன்னு. அடுத்த ஒரு மாதம் 2 மாதத்துல வரேன், நான் வரலன்ட்டார். அது மாதிரி அவர் வரக்கூடாதுன்றது நம்ம எண்ணம் கிடையாது. அந்த இதில் அந்த நம்ம ஒரு அனலைசேஷன் இருக்கு இல்லையா, அது போட்டால் வரமாட்டார். ஆனால் நீங்கள் கேட்குற மாதிரிலாம் ஒரு காலம் வரமாட்டார், வரவே வேண்டாம். அவருக்கு சினிமாவே இப்படி பாருங்கள், இந்த சினிமாவை இன்னும் நடிச்சிக்கிட்டே இருக்கிறாரு. அவரால் எவ்வளோ முடியுதோ அவர் பாட்டு நடிக்கட்டும், அவர் ரசிகர்னு பார்க்கட்டும், அவங்க ரசிகரை தாண்டி மற்றவங்களும் பார்க்கட்டும். ஸோ மொத்தத்தில் கூலி படம் பெரிய வெற்றி பெறுவதற்கு என்னுடைய ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள். இப்போ கவர்னருன்றது வந்துட்டு அரசியல் கிடையாது. மினிஸ்டர்லாம் ஆக மாட்டார். மினிஸ்டர்ன்றது அதுவும் அரசியல் தானே. இல்லை, அதுதான் அது மாதிரி வரமாட்டார். எம்பிலாம் கொடுக்க மாட்டாருங்க, அதெல்லாம் வரமாட்டார். ஆனரபுளாக வேறு எதனா இருக்கலாம். கவர்னரே கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு. ஏன்னா கவர்னருங்கிறது வந்துட்டு அரசியலுக்கு அப்பாற்பட்டது அந்த போஸ்ட்டு. அதனால் அது அவர் செய்யப்பட்டார். அரசியலுக்கு எம்பி ஆகிறது அதெல்லாம் வரமாட்டார், மினிஸ்டர் ஆகிறதெல்லாம் வரமாட்டார். கவர்னராக ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஒன்றும் தவறு இல்லை. இந்த கடவுள் ஆசீர்வாதம், இந்த ஆசீர்வாதம் அந்த ஆசீர்வாதத்தில் கிடைக்கட்டும், நடக்கட்டுமே. நல்ல நேரத்து நம்ம ரஜினி சூப்பர் ஸ்டார் வந்துட்டு கவர்னராக இருந்தால் நான் வேண்டான்னு இருக்கேன், வாய்ப்பு இருக்குது, நடக்கட்டும். இல்லை, கண்டிப்பாக அதே ஸ்டேட்டில் கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாடுனா தமிழ்நாட்டில் கொடுக்க மாட்டாங்கல்ல, வேறு எதனா ஸ்டேட்டு தான் கொடுப்பாங்க. தமிழ்நாடு கொடுக்க மாட்டாங்க, கர்நாடகா கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாடு அவர் பிறந்தது, தமிழ்நாடு அவர் வளர்ந்தது, இருந்தது, அதை தவிர மற்றது கொடுப்பாங்க. அவர் மனசில் என்ன இருக்குன்னு தெரியல இல்லை. அதனால் அவரை நல்லாவே இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்னு சொல்லி எல்லாரும் நினைப்போம், எல்லாரும் வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.